Hello friends, welcome to my channel L B Cook Media. இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். அதாவது peanut butter Barfi. இந்த ஸ்வீட் ரெசிபி ஒரு இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. இது வந்து டென் மினிட்ஸ்லேயே நம்ம இதை செய்து முடிச்சிடலாம். ஆனால் சுவையோ அட்டகாசமாக இருக்கும். இதை சாப்பிடும்போது அப்படியே நம்ம நெய் மைசூர் பாக்கு சாப்பிடும்போது எப்படி ஒரு ஃபீலாக இருக்கும், நல்ல நெய் மணத்தோட வாயில் போட்டு அப்படியே கரைஞ்சி போகிற போல் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதே ஃபீலை இது நமக்கு கொடுக்கும். இதுக்கு என்னென்ன தே பொருட்கள்லாம் தேவைன்னு நம்ம பார்த்துடலாம். அரை கப்பு நான் சால்ட்டு பட்டர், அதாவது அமுல் பட்டர் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பீனட் பட்டர் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு சுகர் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நிலக்கடலை வந்து வறுத்து வச்சுருக்கேன். இது தோடை உடைச்சிட்டு நம்ம வந்து கடைசியில் அந்த பர்ஃபிக்கு மேலே போடுறதுக்காக மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி நம்ம வச்சுக்கலாம். இப்போது பீனட் பட்டர் வந்து என்னது எடுத்திருக்கேன்னாக்கி இந்த பீனட் பட்டர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த வெயிட் டயட் ஃபாலோ பண்ணுறவங்க வந்து இந்த பட்டரை யூஸ் பண்ணுவாங்க. ப்ரெட்டில் பட் தடவி சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து பேன் எடுத்துக்குவோம். இதில் வந்து நம்ம பட்டரை போட்டுக்குவோம். நம்ம வந்து பட்டர் இல்லைனாக்கி நெய் எடுத்தாக்கி பவு இந்த இது சுகருடைய அளவு வந்து நம்ம குறைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து சால்ட் பட்டருங்கிறனால சுகர் வந்து ஒன்றரை கப் எடுத்தால் கரெக்டான இதாக இருக்கும். நம்ம நெய் எடுத்தாக்கி சுகரனுடைய அளவு வந்து கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்குவோம். இப்போது பட்டர் கூடால வந்து பீனட் பட்டரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒன்றோட ஒன்று கரெக்டாக கலந்து வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்படி மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து இது கூட வந்து சுகர் பவுடரை சேர்த்துக்கணும். சுகர் பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம சேர்த்துக்கணும். எல்லா சுகர் பவுடரையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்சம் லிக்விட் போல தான் இருக்கும். அதை வந்து கட்டி ஆகிறது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். டோட்டல் இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து பத்தே பத்து நிமிஷம் தான் ஆகும். ஆனால் அதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகும். இது வந்து இன்ஸ்டன்ட் காஃபி போல் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடித்தமாக இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தாக்கி கண்டிப்பாக பாருங்கள், நம்ம நல்லா வதக்கி விட்டு நல்லா அதை கிண்டிக்கிட்டே இருந்த பிறகு இந்த பதத்துக்கு வந்துடுச்சு. இப்படி ஒரு கட்டி பதத்துக்கு வந்துருச்சுன்னா இந்த நேரத்தில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பேன் எடுத்து அதில் நெய் தடவி வச்சுக்கணும். இப்போ வந்து ஸ்கொயர் கட் போடுறதுக்கு ஒரு ஸ்கொயரான பாத்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் கூட ஓகே, நோ பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இதில் நெய் தடவி வச்சுக்கணும். அப்போ தான் அடியில் வந்து ஒட்டாமல் வரும். இதில் நம்ம வந்து அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பீனட் பட்டரை நம்ம வந்து நல்லா ஈவனாட்டு பரப்பி விட்டுக்கலாம்.
எல்லா இடத்துக்கும் ஒரே அளவுக்கு வர போல் பரப்பி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து கொஞ்சம் நிலக்கடலை தனியாக எடுத்து வச்சிருந்தாலும் அதை மிக்சியில் நான் அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா அரைச்சிடக்கூடாது, லைட்டாக அப்படி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடணும். அந்த அதை வந்து அது மேலே போட்டு நம்ம கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இப்போ நல்லா சூடாக இருக்குது, அது நல்லா சூடாக இருக்குது. சூடு ஆறின பிறகு நம்ம ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு பீஸ் போடுறதுக்கு நல்லா வரும். இப்போது ஃப்ரிட்ஜில் வச்சு நான் எடுத்தாச்சு. ஒரு மணி நேரம் கழித்து எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் கட்டி தன்மையோடு இருக்குது. இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டுடலாம். அழகாக பீஸ் போடுறதுக்கு கரெக்டாக வருது நல்லா. எல்லாம் நம்ம பீஸ் போட்டாச்சு. இப்போ இதை எடுத்து பார்க்கலாம். நம்ம நெய் தடவி இருக்கனால ஒட்டாமல் நல்லா அழகாக ஈஸியாக வந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே நெய் மைசூர் பாக் போலே தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் அந்த ஸ்வீட் ரெசிபி வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைமே சக்ஸஸாக நல்லா வந்துருச்சு. நல்லா வந்திருந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ஃபெஸ்டிவல் டைமில் நீங்களும் உங்களுடைய வீட்டில் இந்த ஸ்வீட்டை செய்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்திடலாம், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். உங்களுக்கு நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.